ஊழல் கட்சி அதிமுக சொல்றான்னு நீங்க சொல்றீங்கல்ல, நான் கேக்குறேன் சகோதரர் விஜய் அவர்களை, உங்க பக்கத்துல உட்கார்ந்திருக்கிற ஆதவ் அர்ஜுனாவுடைய பேக்ரவுண்ட் என்ன? எந்த லாட்டரி சீட்டை அம்மா ஒழித்து கட்டினார்களோ, இந்தியா பூரா லட்சக்கணக்கான ஏழைகளை கொள்ளையடித்த அந்த லாட்டரி சீட்டை, எத்தனை தற்கொலை பண்ணிட்டு எத்தனை குடும்பங்கள் இறந்து போச்சு, அந்த லாட்டரி சீட்டை தமிழ்நாட்டுல அம்மா ஒழிச்சாங்களோ அந்த லாட்டரி சீட்டு வித்த பணத்திலிருந்து தான் இன்னைக்கு உங்களை அவர் செலவு பண்ணிட்டு இருக்காரு. உங்க பக்கத்துல இருக்காரு அருண்குமார், அவர் என்ன அரசியல்வாதியா? நீங்க டாக்ஸ் கட்டாம உங்க வீட்டுக்கு வருமான வரித்துறை ரெய்டு வந்து அந்த ரெய்ட்ல இருந்து அவர் கடமையை செய்யல, அருண்குமார் தன் கடமையை செய்யல, விஜய் அந்த ரெய்ட்ல இருந்து காப்பாத்தினார். அதனால இன்னைக்கு அருண்குமாருக்கு அங்க முக்கியத்துவம். அண்ணன் செங்கோட்டையன் எடுத்துக்கோங்க, அண்ணா திமுக ஊழல் கட்சிங்கிறாருல்ல, நேத்து அவர் பக்கத்துல உட்கார்ந்து இருக்க செங்கோட்டையன் எந்த கட்சி? அங்க இருந்தா ஊழல், இங்க வந்தா நல்லவரா? ரெண்டாவது, நேத்து நான் ரொம்ப அண்ணா திமுகவில் ஆளுமை மிக்க தலைவர் என்றால் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு விஜய்னு சொல்றாங்க. செங்கோட்டையன் கேட்கிற, அம்மா ஆளுமையான தலைவர் இல்லையா? முப்பது வருஷம் நீங்க அம்மா கூட இருந்தீங்களே, அப்ப அந்த ஆளுமை உங்க பக்கத்துல இருந்து பாத்தீங்களே, ஒரே நாள்ல அம்மா மறந்துட முடியுமா? சோ இன்றைக்கு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் காலத்துக்கு வரட்டும், மக்கள் தீர்மானிக்கட்டும், எல்லாம் சொல்லட்டும். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கத்தையே ஊழல், ஆண்ட கட்சியும் ஊழல், ஆள்ற அவர் பிரிச்சு சொல்லல. அப்படி சொன்னா அவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்தே சொல்றாரு. அது அது அண்ணன் செங்கோட்டையனை பக்கத்துல வச்சுக்கிட்டே சொல்றாரு. ரெண்டு.